தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கிற கிளிநாச்சி கிராமத்தில் ரொம்ப நாளாக ஒரு சிறுத்தை அட்டகாசம் செஞ்சுட்டு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட கிராமத்தில் இருந்தவங்களிருந்து வனத்துறை அதிகாரிகள்னு பத்து பேரை தாக்கியிருக்குங்க. இதை பற்றி வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தோம், அவங்க பயத்தில் வரலை. வேற வழி இல்லாமல் கிளிநாச்சி கிராம மக்களே சிறுத்தையை பிடிக்கிற வேலையில் இறங்குனாங்க. கிட்டத்தட்ட கிராமத்தில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சிறுத்தையை தேடுற வேட்டையில் இறங்குனாங்க. சிறுத்தையை பார்த்ததும் இளைஞர்கள் சிறுத்தையை சூழ்ந்துக்கிட்டு சராமரியாக அடிச்சிருக்காங்க. சிறுத்தை வாயிலிருந்து ரத்தத்தை கக்கி இறந்து போச்சுங்க. அப்புறம் அந்த கிராம இளைஞர்கள் இறந்து போன சிறுத்தைன்னு கூட பார்க்காம அந்த சிறுத்தையை தூக்கி வச்சு சுத்துறது, காலை பிடிச்சி இழுக்கிறதுன்னு ஒரு மனுஷனை எப்படிலாம் பண்ணுவாங்களோ அப்படி தான் அந்த சிறுத்தையை பண்ணாங்க. இதெல்லாம் அங்கே இருந்த ஒரு வனத்துறை அதிகாரி பார்த்துட்டு தான் இருந்தார். சிறுத்தை அடித்து கொல்லப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட மேல் அதிகாரி தலைமையிலான குழு சிறுத்தை அடித்து கொன்னவங்களில் ஒரு சில பேரை கைது செஞ்சுருக்காங்க. இளைஞர்கள் சிறுத்தை அடித்து கொன்னதை அங்கிருந்த யாரோ வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரலாக பரவிட்டு வருதுங்க.